நெகிரி செம்பிலான் மாநில அரசு தெருநாய்களை கொல்ல எடுத்துள்ள நடவடிக்கையை உடனடியாக நிறுத்துமாறு வலியுறுத்தப்பட்டது. நெகிரி செம்பிலான் அரசாங்கத்தின் திட்டமிட்ட தெருநாய்களை கொல்லும் நடவடிக்கையை விலங்கு சட்டத்தின் மீறல்கள் என்று எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. சிரம்பான் விஸ்மா நெகிரியில் உள்ள மாநில மந்திரி புசார் அலுவலகத்தின் முன் நடந்த எதிர்ப்பு மறியலில் திரளான மக்கள் பங்கெடுத்ததுடன் 40 விலங்கு நல அரசு சாரா இயக்கங்களின் பிரதிநிதி ஜஸ்கிரண் கौर மகாஜீர் அறிக்கையை அதிகாரிகளிடம் வழங்கிய பிறகு இவ்வாறு கூறினார். தெருநாய்களை கொல்லும் மாநில அரசின் திட்டம் மனிதாபிமானமற்றது என்றும் நடைமுறை அடிப்படை சட்டத்தை மீறுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மாநில அரசின் திட்டமிட்ட தெருநாய்களை பெருமளவில் கொல்வதை தடுக்க கால்நடை சேவைகள் துறை மற்றும் விலங்கு நல வாரியம் தலையிட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். நாய்களை கொல்லும் அதிகாரத்தை மாநகராட்சி, நகராண்மை கழகங்கள் கொண்டிருக்கவில்லை. மேலும் தங்கள் சொந்த விருப்பப்படி அவ்வாறு செய்ய அனுமதிக்கும் சட்டங்கள் எதுவும் இல்லை என்று அவர் விளக்கினார். விலங்குகளுக்கு தேவையற்ற துன்பத்தை ஏற்படுத்துவதை குற்றமாக்கும் மற்றும் தெருநாய்களை முறையாக நிர்வகிப்பதை கோடிட்டு காட்டும் விலங்கு நல சட்டத்தின் பிரிவு 29 மற்றும் 30(1)க்கு கீழ் முரணானது என அவர் கூறினார். தெருநாய்களை கொல்வதை கடுமையாக எதிர்ப்பதுடன் நெகிரி செம்பிலான் மாநில அரசு தெருநாய்களை பாதுகாக்க மற்றும் பராமரிக்கவும் தனி நிலம் ஒதுக்கி நிதி உதவி வழங்க வேண்டும். அதற்கு விலங்கு நல அரசு சாரா இயக்கங்கள் முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் வழங்கும் என ஜஸ்கிரண் கौर தெரிவித்தார். மலாய் முஸ்லிம் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள சில தெருநாய்கள் பாதுகாப்புக்கு மிரட்டலாக உள்ளது, அதனை கொல்ல வேண்டும் என்று நெகிரி செம்பிலான் மாநில சட்டமன்றத்தில் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ ஹமினுடின் ஹருண் பேசியது குறித்து பிரச்சினை பெரிதாக மாறி பொது இயக்கங்கள் கடுமையாக சாடும் அளவுக்கு விவகாரமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மறியல் கூட்டத்தில் நெகிரி மாநில முன்னாள் அரசு ஆட்சிக்குழு உறுப்பினரும் முன்னாள் ஜெராம் பாடாங் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ எஸ் மாணிக்கம் கலந்து கொண்டு மாநில அரசாங்கத்தை எதிர்த்து சரமாரியான கேள்விகளை முன்வைத்து உரையாற்றினார்.
Saya minta kerjasama kepada semua yang hadir. Sila beredar daripada kawasan ini. Terima kasih.
Okey. Minta kerjasama semua. Okey, dekat hari ini kita dekat Wisma Negeri Sembilan, kita menuntut hak kebajikan haiwan untuk Membantah pelupusan anjing terbiar di Negeri Sembilan. Ini merupakan satu kekejaman dan kalau kita compare dengan negara luar, saya boleh kata negara luar lebih maju lagi mencari solusi kepada anjing terbiar. Okey, dan bukan cara untuk melupuskan, mematikan, pembunuhan kita dah sudah cukup. Okey, jadi seperti Encik Shashi daripada GHR berkata, Jumaat minggu depan kita akan turun kepada Putrajaya, kita akan meminta kita punya hak untuk kebajikan haiwan 2015 dan kita meminta reformasi haiwan terbiar. Sebab dia punya law dia cukup membantu kepada kerajaan, bukan kepada haiwan terbiar. Jadi saya dengan secara tegasnya, kami adalah pencinta haiwan dan juga wakil daripada gabungan NGO haiwan.
Bang, belakang ni, bang.
Kita akan kata loud and clear, hentikan kekejaman haiwan terbiar.
Hentikan kekejaman
haiwan terbiar.
Hentikan kekejaman haiwan terbiar. Hentikan kekejaman haiwan terbiar.
Tolak pembunuhan haiwan. Tolak pembunuhan haiwan. Tolak pembunuhan haiwan. Tolak pembunuhan haiwan. Jangan seksa haiwan. Jangan seksa haiwan.
Jangan seksa haiwan.
Seksa manusia yang seksa haiwan.
One, two, three. One, two, three.
Yeah, dah cukup.